Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை சேலம் மாவட்டம் தலைவாசலில் விற்பனையான நிலக்கடை விலை விவரங்களை இப்போ பார்க்கலாம். தலைவாசல் சந்தையில் நிலக்கடலை வரவு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு ஒம்பது டன். இவை அனைத்தும் அதாவது லோக்கல் வகையை சார்ந்தது. ஒரு கிலோ நிலக்கடலை அறுபத்தஞ்சு ரூபா நாற்பது பைசாவிலிருந்து எழுபத்தொரு ரூபா அறுபது பைசா வரைக்கும் விலை விற்பனையாகியிருக்கு. இதே இது பத்து கிலோ நிலக்கடலை பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் அறுநூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து அதிகபட்சம் எழுநூற்றி பதினாறு விலைக்கு விற்பனையாயிருக்கு. இதே இது இருபத்தஞ்சி கிலோ நிலக்கடலை ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சிலிருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு வரைக்கும். இது ஐம்பது கிலோ நிலக்கடலை குறைந்தபட்சம் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபதுலேருந்து அதிகபட்சம் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பது வரைக்கும். நூறு கிலோ நிலக்கடலை குறைந்தபட்சம் ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பதுலேருந்து ஏழாயிரத்தி நூற்றி அறுபது வரைக்கும் விலை போயிருக்கு. நிலக்கடலையின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.